இயற்கை பேரழிவு தடுப்பான்களான பனை மரங்களின் சிறப்பம்சங்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பனை மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரகேசிய அல்லது பால்மி என்ற குடும்பத்தை வந்து சேர்ந்த தாவர வகைகளாக இருக்கிறது. பனை மரங்களின் சிறப்பம்சங்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. மற்ற மரங்களை வந்து ஒப்பிடும்போது பனை மரங்கள் தனித்துவமான வளர்ச்சி முறையை கொண்டுள்ளது. இந்த மரங்களில் வந்து இரண்டாம் நிலை வளர்ச்சி எனப்படும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாஸ்குலர் அப்படின்ற கேம்பியம் இல்லாததால் அவற்றின் தண்டுகள் வந்து தடிமனாக வந்து இல்லாமல் செங்குத்தாக வளருமாம். பனை இலைகள் இறகு போன்றதும் வந்து மற்றும் உள்ளங்கை வடிவ விசிறி வடிவத்திலும் வந்து இருக்கக்கூடிய இந்த பனை தான். வேர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்ணில் வந்து ஆழமாக ஊடுருவுகின்றதாம். சில இனங்களில் வந்து வேர்கள் மரத்தை நிலை நிறுத்தும் முதுகெலும்புகளாகவோ அல்லது வந்து தடித்த மாறாக கூடும். அதாவது பனை மரங்கள் சுற்றுச்சூழல் அழுத்தங்களுக்கு எதிராக செயல்பட்டு நீண்ட காலம் வாழும் தன்மை உடையவை. அவற்றில் உள்ள நார்ச்சத்துக்கள் அந்த மரத்தை வந்து மிகவும் வலிமையாக மாற்றுகின்றது. பலத்த காற்றை தாங்கக்கூடிய திறன் பெற்றவைன்னு கூட சொல்லலாம். சில இன பனை பார்த்தீங்கன்னு சொன்னால் மரங்கள் நூறு ஆண்டுக்கு மேலாக வந்து வாழக்கூடியவை. வனவிலங்கு வாழ்விடங்களையும் உணவு மற்றும் மருந்து போன்ற வளங்களையும் வழங்குவதன் மூலம் பார்த்தீங்கன்னா வெப்பமண்டல சுற்றுச்சூழல் அமைப்புக்கு வந்து குறிப்பிடத்தக்க ஒரு பங்களிப்பை வந்து வழங்குகிறது. பனை மரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெப்பமண்டல மற்றது மித வெப்பமண்டல காலநிலைகளில் வந்து செழித்து வளரும். பெரும்பாலானவை பார்த்தீங்கன்னா ஈரமான மண்ணை விரும்பினாலும் சில இனங்கள் வந்து வறண்ட பாலைவன நிலைக்கு வந்து நன்கு வந்து பொருந்துகிறது. பனை மரங்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பிடத்தக்க சுற்றுச்சூழல் நன்மைகளை வந்து வழங்குகிறது. அவை பார்த்தீங்கன்னா மதிப்புமிக்க சுற்றுச்சூழல் சொத்துக்களாகத்தான் விளங்குகிறதுன்னு கூட சொல்லலாம். அதாவது இயற்கை பேரழிவு தணிப்புகளாக வந்து செயல்படுகின்றன. குறிப்பாக சூறாவளி மற்றது பெரிய புயல்களின் போது பல பனை வந்து மரங்கள் வந்து காற்றின் தாக்குதல்களில் இருந்து தப்பிக்கிறதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்திய பனை மரங்கள் பார்த்தீங்கன்னா பிற நாட்டு பனை மரங்கள்ல இருந்து வேறுபட்டவையாம். இந்தியாவில் சுமார் நூற்றி ஆறு வகையான பனை மரங்கள் இருக்கிறதாம். இவற்றில் இருந்து கிடைக்கும் நுங்கு நீர் சத்து நிறைந்ததாம். கொழுப்பு குறைவாக உள்ளது. பனம்பழத்தில் சுமார் எழுபத்தி ஐந்து சதவீதம் தண்ணீர் இருக்கிறது. வெப்பமான காலநிலையில வந்து நீரேற்றம் தருகிறது, புத்துணர்ச்சி ஊட்டுகிறது. இதில் வந்து பூச்சிய கொழுப்பு மற்றது வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த புரத உள்ளடக்கம் வந்து இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா phosphorus, potassium, sodium, calcium, magnesium, அதாவது துத்தநாகம், இரும்பு போன்ற அத்தியாவசிய சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் பனைமரத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.